ஹ் அப்படின்னு ஒரு பேர் உண்டு திருக்குறானுடைய இதயம் சூறாயாசின் சூறாய் ஆசீனுடைய துவக்கத்தில இருந்து கடைசி வரைக்கும் துன்யா சொல்லப்பட்டிருக்கிறது மன்னரை சொல்லப்பட்டிருக்கிறது மருமையினுடைய முழு டைம் டேபிள் சொல்லப்பட்டிருக்கிறது இது எல்லாமே சூறாய் ஆசினுக்குள்ளே பொருந்தி இருக்கிற காரணத்தால் ஒரு வசனம் மாத்திரம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம் இந்த வசனம் பேசுகிற வசனம் நாம் யாருக்கு வயசு கொடுக்கிறோமோ வயசு கூட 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 நுணக்கி சுகு பில் உடல் அமைப்புல தலகீழாக அப்படியே மாத்திருவோங்களாம் குழந்தையிலிருந்து நேர போய் கிழவர் போது மீண்டும் குழந்தை ஆயிடுறாங்க அதைத்தான் சொல்றோம் யாருக்கு ஆயுள் கொடுக்கிறோமோ அவர்களுக்கு உடல் அமைப்புல அப்படியே தனகீழ மாறுறதின் பேர் கிழவன் குழந்தையாகி விடுவார் மராக நம்முடைய ஸ்டேஜ் நிறைய ஸ்டேஜ் நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு பேர் நாம் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ் அப்படிதான் எழுதுறாங்க கீதாப லம் எகுன் ஷை அம் மத் கூரா கூறப்படுகிற சுட்டி ஒரு பொருளாக நாம் இல்லை என்பது முதல் பருவம் ரெண்டாவது பருவம் மண்ணு மண்ணில் இருந்தால் எல்லாம் வந்ததுனால மூணாவது பருவம் இந்திரியம் ஒவ்வொரு ஸ்டேஜர் இந்திரியம் நாலாவது வயிற்றுக்குள்ள அலக்கா ரத்தக்கட்டி கட்டி அஞ்சாவது மூதொகா சதை பிண்டம் இந்த சதை பிண்டம் கொஞ்ச நாள் தங்கு அதுக்கப்புறம் ஆறாவது வெளியே வருகிற குழந்தை ஏழாவது வாலிபம் எட்டாவது முதுமை ஒன்பதாவது அந்த முதுமையிலையும் ரொம்ப முத்தருது அறுதல் அதாவது குடுகுடு கிழவன் அப்படின்னு அது ஒன்பதாவது தன் தேவையை தான் செய்ய முடியாத பருவம் பத்தாவது மரணம் இப்படி துவக்கத்தில இருந்து கடைசி வரை மனிதனுடைய இந்த பருவங்களை இந்த ஸ்டேஜ்களை குரான்ல அல்ல சொல்றான் யாருக்கெல்லாம் வயசு கூடிட்டே போகுதோ தலைகீழ் மாற்றம் கடைசியில உண்டாகும் உமன் அம்மிருகு நுணக்கி சுவூஃபில் கல் அதனால் தான் ரொம்ப வயசானவங்க வந்து அது செகண்ட் சைல்டு உட்டுன்னு பேரு இரண்டாவது குழந்தை பருவம் மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹ அமைத்திருக்கிறது வந்து எப்படின்னா இந்த மலை ஏறுற மாதிரி நுணக்கிசுவில் கல்குங்கிற வார்த்தையினுடைய தப்சீரில் அது எழுதுறாங்க மலை ஏறுற மாதிரி மலைக்கு கீழே நிற்கும் போது நம்ம குழந்த அப்படியே குழந்தை ஏறுது ஏறி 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 மேல முப்பத்தி மூணாவது வயசுல அங்க ஸ்டாப் ஆகும் முப்பத்தி மூணாவது வயசு இந்த ஏறுறது நிக்கிற இடம் அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் முப்பத்தி மூணு டு ஏழு நாற்பது வயசு வைங்க அது வரைக்கும் உள்ள பருவம் தங்குற பருவம் நாற்பது ஆயிடுச்சு அதுக்கு மேல இல்லை சிகரத்துக்கு போயாச்சு இப்ப நாற்பதுல இருந்து திரும்ப இறங்கி வருவான் மனிதன் இறங்கி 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 மழை அடிவாரத்துக்கு அவன் வந்துருவான் அவன் வரும்போது அகைன் குழந்தையா மாறிடுவான் மலை ஏறி இறங்குவதை போன்று மனிதனுடைய ஆயுள் இவன் குழந்தையாக இருக்கிற போது சிகரம் ஏற வேண்டும் என்று ஏறுகிறான் ஏறி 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 போய் அதனுடைய உச்சி எங்க நிக்குதுன்னா நாற்பது நல்லா தெரிஞ்சுக்கணும் நாற்பதுக்கு மேல வளர்ச்சிகள் கிடையாது நாற்பதுக்கு மேல் உடல் சார்ந்து இறைவன் வைத்திருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் அதற்கு பிறகு அவரவர் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து இதாக ஆரம்பிக்கும் எக்ஸ்பிரிய நோக்கி அது நகரும் நாற்பதுக்கு அப்புறம் நாற்பதுக்கு அப்புறம் வளர்ச்சி கிடையாது நாற்பது என்பதுதான் வளரும் பருவத்தின் உச்சம் அதனாலேதான் நபிப்பட்டமெல்லாம் நாற்பது வயதிலே கொடுக்கப்பட்டது குரான்ல அந்த பருவத்துக்கு அசுத் நல்லா சொல்றான் சரியான பருவம் மிக நடுத்தரமான பருவம் எதையும் சிந்திக்கிற தெளிவு இருக்கக்கூடிய பருவம் விளையாட்டு இருக்கும் பின்னாடி ரொம்ப பலவீனம் இருக்கும் நாற்பது நிறைய நபிமார்களுக்கு வயது நாற்பது இப்ப மலை ஏறுவதையும் போல ஏறி ஏறி போனா தான் சிகரம் அதுக்கப்புறம் வளர வாய்ப்பு இல்லை எனவே இறங்கி வர வேண்டும் இறங்க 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 கீழே வந்து விழுகும் போது குழந்தை அளவுக்கு மாறிவிடுவான் முத்தி போன வயது என்பது இரண்டாம் குழந்தை பருவம் அப்படின்னு சொல்றோம் இதுலதான் செல்லந்தாகுவான் நீங்க செல்லும் இந்த அறுபதை தாண்டி ரொம்ப முத்தி போற வயசு இருக்குல்ல குடுகு கிழவன் குடுகுடு கிழவின்னு சொல்றோம்ல தன் வேலையை தான் செய்ய முடியாத பருவம் அதுக்கு பேர் அறுதலுள் அப்படின்னு குரான்ல ரெண்டு இடத்துல இந்த வார்த்தை வருது அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இழிவான வயசு அப்படின்னு அர்த்தமா அது என்ன வயசுல இழிவான வயசு இருக்கா ஆமா ரொம்ப தன்னால் எதுவுமே முடியாது அடுத்தவங்களை சார்ந்துதான் வாழ்க்கை ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து யாராவது தாங்கணும் அவரு டிபெண்டட் ஆயிருவார் அவரு சார்ந்துதான் இருப்பார் அவர்னால பேலன்ஸா தனியாகலாம் அவர்னால இருக்க முடியாது அந்த வயசு வருவதை விட்டு தான் என்னன்னு பாதுகாப்பு தேடுகிறேன்னு ரெண்டு துவா செஞ்சிட்டாங்க தான் வந்து நூறு ஆயுசுன்னு கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படியே பழக்கமாயிடுச்சு எதிரில் வந்த உன்னு உனக்கு நூறு ஆயுசு அப்படியே சொல்லியே பழகிட்டோம் சுல்செல்லா அல்ல இந்த நூறு இரநூறு நூற்றம்பதுன்னு ஐம்பதுன்னு பிக்சிங் எல்லாம் இல்ல எந்த இடத்துல ஆயுள் இழிவாகுமோ எந்த இடத்துல ஆயுள் மோசமாகுமோ அந்த வரைக்கும் என்னை வைக்காத அல்லாஹ் உண்மை இன்னி மின் அறுதலில் உமோர் அறுதலில் உமர்னு கேவல வயசை விட்டும் யாழ் தான் நான் பாதுகாப்ப தேடுறேன் அறுபதுக்கு மேல என்ன ஆகும்னா தாண்ட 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 நாம பலவீனத்தை நோக்கி போய்கொண்டே இருப்போம் பலவீனத்தினுடைய உச்ச கட்டத்துக்கு போவோம் அதனாலதான் பெருமானார் சல்லாதி செல்லமை அறுபத்தி மூன்றுல அல்ல அழைத்து கொள்ளுகிறார் அறுபத்தி மூணு தாண்டி ரசூசல்லா அலி செல்லம் பெருதை சார்ந்திருக்கிற வயசு வரை ரசூல் இல்லை ஆச்சரியம் என்னன்னா அபுபக்கர்லான் அறுபத்தி மூணு உமரதி இல்லான் அறுபத்தி மூணு மூணு பேரும் அறுபத்தி மூணு மூணு பேரும் ஒன்னா அடங்கியிருக்காங்க ஒரு அறைக்குள்ள அல்லாஹ் அவர்களை எல்லாருமே அறுபத்தி மூணுல அவர்களை அழைத்து கொள்வதை பார்க்கிறோம் இவ என்னன்னா அறுதல் நம்ம சாதா இதுல சொன்ன தன்னாடும் பருவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் நம்மளால முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த பருவத்தை தான் பெருமானார் செல்லா அப்படி சொல்லும் அவர்கள் துவா செய்கிறார்கள் அந்த பருவத்துக்கு போகும் போது ரொம்ப கஷ்டம் ஆயிடுது குழந்தை மாதிரி ஆயிரும் நுணக்கி சுகும் நுணக்கி சுகுனா தலைகீழ மாறுறது குழந்தையா மாறிடுவோம் ரொம்ப வயசான பெட்ரீட்டவங்களையும் குழந்தையும் பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒன்னா இருக்கு ரெண்டும் ஒன்னா இருக்கும் அவங்களுக்கு இன்னும் முளைக்கவே இல்லை எனவே குழந்தைக்கு பல்லு வரல இவருக்கு வந்து எல்லாம் போச்சு அதுக்கப்புறம் பல்லு இல்லை ரெண்டுமே பொக்க வாய் தான் ரெண்டுக்கும் இடைசம் உண்டு பெருமைகள் பாக்கலாம் குழந்தை பேச்சு புரிஞ்சுக்கிறது கஷ்டம் அது ஏதாவது தட்டு தடு மாதிரி தான் பேசும் பெரியவங்க பேச்சும் தட்டு தடுமாறி பேசுற சூழ்நிலைக்கு வந்துடும் அதனாலதான் அது செகண்ட் சைல்டுஹுட்டுங்கிறோம் நிறைய ஒற்றுமைகளை சொல்லிட்டே போலாம் பெரியவங்க குழந்தைய பொறுத்தவரை எப்பவுமே குழந்தைக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்யணும் கூட்டணும் கழுவணும் துடைக்கணும் துணிமாத்தணும் இதெல்லாம் ஒரு குழந்தைக்கானது பெரியவங்களுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல இது எல்லாம் செய்யணும் குழந்த காரணம் இல்லாமல் எதையாவது செய்யும் அதுக்கு வேணும்னா நாம குறும்புன்னு பேர் சொல்லலாம் நல்ல சேட்டை செய்யலாம் அப்படின்னு நம்ம பேர் சொல்லுவோம் ஆனா பெரியவங்களும் காரணம் இல்லாமல் எதையாவது செய்வாங்க அதை சகிச்சுக்கிற மனோபாவம் வீட்டுல உள்ளவங்களுக்கு வேணும் அதுக்கு பேர் குறும்பு கிடையாது குழந்தை செய்யும் போதுதான் அதுக்கு பேர் குறும்பு சேட்டை அது வயசானவங்க செய்கிற போது அந்த வயசனுடைய தன்மையான ரெண்டு பேர்த்துட்டையுமே இந்த தன்மை இருக்கும் குழந்தைக்கு எப்பவுமே ஆடை அரைகுறையாக இருப்பது குறை அல்ல ஒரு குழந்தைக்கு அரைகுறையா ட்ரெஸ் போட்டிருக்காது அந்த மாதிரி போட்டு சொல்ல போனா குழந்தைக்கு அது கூட ஒரு அழகு தான் ஒரு குழந்தையை டிரஸ் வந்து கம்மியா இருக்குதுங்கிறதுனால குழந்தையை யாரும் குறைபட்டுக்க மாட்டாங்க பெரியவர்களும் ஒரு கட்டத்திற்கு மேல் படுக்கையில வீழ்கிற போது அவர்களின் ஆடைகளும் அலங்கோலமாகலாம் ஒரு குழந்தையை சகிப்பது போன்று இவர்களையும் சகித்தாக வேண்டும் ஒரு குழந்தை எழுந்து நடக்க துவங்குகிற போது நடக்க முடியாது விழுந்து விழுந்து ஒரு கட்டத்தில் வயதானவர்கள் தானாக ஆங்காங்கே விழுந்து விழுந்து அவர்களும் தடிக்க விழுந்து எழும் சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும் இது எல்லாமே வந்து ஒரு இரண்டாவது குழந்தை பருவம் ஒரு இரண்டாவது குழந்தை பருவத்தை தான் நல்லா யாருக்கு ஆயுள் கொடுக்கிறோமோ தலைகீழ மாச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க குழந்தை பருவங்கிற அளவுக்கு அறுவதை தாண்டனவங்க எங்க இருந்தாலும் சரி எந்த வீட்டுல இருந்தாலும் சரி அந்த வீடு அவர்களை நல்லா பராமரிக்கணும் இல்லைன்னா பராமரிக்காதவங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்காது மிரட்டலுக்காக சொல்லல இது சரீரத்தினுடைய யதார்த்தம் இது யதார்த்தம் பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கணுன்றது பொதுவாகவே உள்ளது இருபது வயசு பையனா இருந்தாலும் அம்மா அத்தாவை நல்லா பார்த்துக்கணும் முப்பது வயசு காரணமும் அத்தாவுக்கோ நாற்பது வயசு ஐம்பது வயசே இருக்கலாம் ஆனா அல்ல சொல்றது என்ன தெரியுமா இந்த கல் கிபர அதுகுமா அவுக்கீழாகுமா பெற்றோர்ல ரெண்டு பேரும் ரெண்டு பேரில் ஒருவரோ எட்டி எட்டிவிட்டால் அதை கரெக்டா அல்ல மென்ஷன் பண்றான் பொதுவா பெற்றோர்களை பாருங்கன்னு சொல்லல நீங்க பெற்றோர்களை நல்லா கவனிச்சிங்க கவனிச்சுங்க தான் ஆகணும் எல்லாருமே எல்லா வயசுலயுமே ஆனா கரெக்டா குறிப்பிடுறான் முதுமையை அடைந்து விட்டால் நாலு வாசகம் வருது முதுமையை அடைஞ்சதுக்கு அப்புறம் சீன் சொல்லாத இந்த முதுமைக்கு அப்புறம் தான் அந்த சீங்கிற வாக்கியம் வருது புறான்ல கிபர அழகுமா உ கிலாகுமா பல தகுல் லகுமா உ சீன் சொல்லாத விரட்டாத இங்க போ இங்க போ அப்படி உட்காரு இந்த மாதிரி விரட்டாத அவ்வளவு வயசான உங்கள்கிட்ட பேசும்போது சங்கையான வார்த்தை தான் பேசணும் வார்த்தை பேசுற வார்த்தை சங்கையான வார்த்தையா பேசணும் அலிறுதியாகும் அன்பு சொன்னதாக ஒரு அறிவிப்பு இருக்கிறது சட்டையை எடுத்து உதறும் போது தூசி தகப்பனார் மேலயோ தாயார் மேலேயோ வயசானவங்க மேல தூசி பட்டுச்சுன்னா கூட நீ பதில் சொல்லணும்பாங்க வயசு ஆக ஆக அவ்வளவு சங்கையான வார்த்தைகள் மட்டும் தான் பேச வேண்டும் கடைசி நாலாவது அல்ல சொல்றான் சீனு சொல்ல வேணும் விரட்ட வேணும் சங்கையான வார்த்தை பேசுங்க அதுக்கப்புறம் சொல்றான் பூரா இறக்கத்தையும் அவங்கள்ட்ட காட்டு உன்னுடைய இரக்கம் என்கிற கிருமை என்கிற இறக்கையை அவர்களுக்கு நீ பிரித்து வை நீ தாழ்த்து அப்படின்னா என்ன அர்த்தம் எவ்வளவு ரக்மத்து செய்ய முடியுமோ அவ்வளவு ரத்மத்தோடு அணு சும்மா தோனா தோணான்னு பேசாதீங்க ஆரம்பிக்கவே கூடாது முதல்ல இந்த வார்த்தையே தப்பு நம்ம வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அப்படிதான் இது பண்றோம் எப்ப பார்த்தாலும் புலம்புறீங்க துணை தோணும் காத்தீங்க சும்மா இருங்க ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க இப்படி எல்லாம் சொல்றமா இல்லையா மிகப்பெரிய தவறு அல்ல இந்த நாலு உத்தரவையுமே முதல் வார்த்தை என்ன சொல்றான் தெரியுமா பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அதுக்கப்புறம் நீங்க இப்படி எல்லாம் பேண வேண்டும் என்று சொல்லுகிறான் அந்த தள்ளாடுற வயசுக்கு வந்து ரசூத் சல்லா அலிசில ஏன் துவா செஞ்சாங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தா என்ன அவங்க அந்த மாதிரி துவா செஞ்சிருக்கலாம்ல அவங்க என்ன கேட்டாங்கன்னா நம்பர் சொல்லல எத்தனை வயசுன்னு அந்த ஃபிகர்லாம் சொல்லல மோசமான வயசு வரைக்கும் என்னைய வைக்காத இந்த எண்பது தொண்ணூறு அப்படி இப்படின்ட்டு போகும்போது என்ன ஆகுன்னா ஒரு கட்டத்தில் தள்ளாட்டம் தடுமாற்றம் நினைவு வேதளிப்பல் அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுறது இதெல்லாம் உச்சகட்டமான தள்ளாடக்கூடிய வயசு அது வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கல இங்க நல்லா ஒன்று கவனிக்கணும் ஆயுசு எவ்வளவு அதிகமானாலும் நினைவுல மாற்ற வரும் சாப்பாடு நினைவு மாறும் எல்லாமே ஒரு விதிவிலக்கு இருக்கு நல்லடியார்கள் தொடர்ந்து குரானை ஓதுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் நினைவு போவார் நினைவு போவார் எத்தனை வலிமார்கள் சஹாபாக்கள் இமாம்கள் நூறு வயசை தாண்டி நூத்தி இருபது நூத்தி முப்பது வயசு கடைசி வரையும் நினைவு எல்லாம் போகல எல்லாத்துக்கும் எல்லாம் போகாது அதற்கு ஐக்கிரிமா ரல்லாஹ் அன்பு திருக்குறானுடைய பெரிய விரிவுரையாளர் இப்ரம்பாஸ் ரதி அல்லாஹனுடைய மாணவர் அவங்க சொல்றாங்க குரான் ஓதும் பழக்கத்தை தொடர்ந்து வைத்திருப்பவனுக்கு தன்னாடுங்கிற முதுமை வந்தாலும் அவனுக்கு வந்து நினைவு போகாது அவன் அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு எல்லாம் வைக்க மாட்டான் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் இருக்கிற வரையும் அவர் செல்ஃபா அவர் தன்னை பார்த்துக்குவார் மௌத்தாகிற வரையுமே அப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் திருமறை ஓதி தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு ஏற்படுத்துவான் அப்படிங்கிறாங்க ரதி எல்லா உன் அனுசரதி எல்லா மௌத்தாகும் போது வயசு நூத்தி மூணு நூத்தி மூணு எந்த தடுமாற்றமும் இல்லை அபாரமான ஞாபக சக்தி இருந்தது ஆயிஷா ரதி அல்லாஹ் அனுகாவுடைய கூட பிறந்த அக்கா அவங்க அஸ்மா வயசு நோத்தாகும் போது நூறு அஸ்மா ரீல்லா வயசு நூறு ஒரு பஞ்சமா ரதி சாபாக்கல்ல சில பேர்லாம் ஹஸ்ஸானி ஜாபித் ரதி நூத்தி இருபது வயசு கரெக்டா அறுபது வருஷம் இஸ்லாத்துக்கு முன்னாடி அவர் முஸ்லீம் ஆகல காப்பிரா இருந்த நேரம் பின்னாடி இஸ்லாத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் அறுபது வருஷம் அல்ல அங்க அறுபது வருஷம் வாழ வச்சா இங்க அறுபது வருஷம் வாழ வச்சா மொத்தம் நூற்றி இருபது வயசு மொத்தாகிற வரையும் எந்த தடுமாற்றமும் நினைவில் எந்த மாற்றங்களும் எல்லாம் வரல சஹாபாக்கள்லயே ஆக அதிகமா வாழ்ந்தவங்க சல்மான் பாரசி புதிய எல்லாம் ஒண்ணும் சல்மான் பாரசியை பத்தி ஹதீஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சல்மான் எனது குடும்பம் அப்படின்ற சொல்ல சொன்னாங்க ரசூலுல்லாவுடைய வீட்டின் ஒரு மெம்பராக கருதப்பட்ட சல்மான உன் பாரிசி ஐம்பது வயசு ஆகிற போது வயசு இரநூத்தி ஐம்பது என்னன்னா இந்த எந்த சஹாபிக்கும் நினைவு தடுமாற்றம் வரல ஒருத்தரை புடிச்சுக்கிட்டு ஊண்டிக்கிட்டு அதெல்லாம் ஏற்படலை சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுற மாதிரி வரலை யார் திருக்குரான் தொடர்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாடுகிற வயசு வரைக்கும் எல்லாம் நல்லா வச்சிருவான் அது எழுபதோ எண்பதோ நூறோ நூத்தி ஐம்பதோ எவ்வளவோ வாடுகிற வரைக்கும் நன்றாக வைத்து விடுவாங்க இதெல்லாம் என்னன்னா நம்முடைய மராக்கில் நம்முடைய எவ்வளவு ஆயுள் அதிகமாக கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் தலைகீழ் மாற்றம் என்பது ஒரு கட்டத்துல அப்படியே ஆயுள் சில இதா போயிடும் கீழே வந்துருவோம் இரண்டாவது குழந்தை பருவத்துக்கு வந்துருவோம் சுருக்கமா இந்த ஆயத்து நம்மளை பார்த்து சொல்றது என்ன தெரியுமா தயாராகிக்குங்க சொல்லவா நம்மளை அறியாமையே நாம ஒரு கியூல நிக்கிறோம் நமக்கு தெரியல ஆல்ரெடி ஒரு கியூல நின்றுட்டு இருக்கிறோம் வரிசையா அந்த கியூ போய்கிட்டே இருக்கிறாங்க நாமளும் தான் இருக்கிறோம் ரூகு போற அந்த இடத்த நோக்கி நகர்ந்துட்டு தான் இருக்கோம் இந்த ரேஷன் கடையில அங்கங்க எல்லாம் நிக்கிறப்ப தெரியும் திடீர்னு வரிசை வெறு வெறு நகரும் திடீர்னு பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு நகரும் சில நேரம் நகரவே நகராது என்ன இவ்வளோ நேரம் ஆகுது இப்போ டாக்டர்கிட்ட சீட்டு டோக்கன் போட்டு உக்காந்துருப்போம் முன்னாடி பேஷண்ட் பேஷண்ட் முக்கால் மணி நேரமா அவரு உள்ள கன்சல்டேஷன் நடந்துட்டே இருக்கும் அடுப்பாய் உட்காந்துருப்போம் சில நேரம் பார்த்தா மூணு நிமிஷம் மூணு நிமிஷமா சரண் சரண் சருன்னு போயிடும் டபக்கு ஒன்பதாவது பத்தாவது டோக்கன் நம்ம வந்துடுவோம் வரிசையில் அந்த மவுத்து வரிசையில நம்ம ஆல்ரெடி எல்லாருமே நிற்கிறோம் திடீர்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனால வரிசை குருன்னு போச்சு கடற்கன கடகடன்னு போச்சு போக்கு பார்த்தா அடுத்த நம்ம அடுத்தது அவ்வளவு தெரியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு முடிவுல இருந்தாங்க அப்புறம் வரிசை ஸ்லோவாயிடுச்சு இந்த மாதிரி எல்லாருமே அந்த வரிசையில ஆல்ரெடி நிக்கிறோம் அல்லா இத வந்து இந்த குரானுடைய அந்த வார்த்தை சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு நல்லா கேக்குறேன் அதனால ரப்பை நோக்கி நகர வேண்டும் குறிப்பாக பாலிபத்துக்கு வந்துட்டா அதிலும் குறிப்பாக நாப்பத தொட்டுட்டா அதுக்கப்புறம் ஏறு வரிசை கிடையாது இறங்கு வரிசை தான் ரெண்டுதான் இருக்கு நம்பர்ஸ் ஏறு வரிசை ஒண்ணு இறங்கு வரிசை ஒண்ணு நாற்பது வரைன்னா ஏறு வரிசை அதுக்கப்புறம் இறங்கு வரிசை இறங்கு வரிசையில செட்டில் ஆயிட்டா அதுக்கப்புறம் ரப்பை நோக்கி நகர வேண்டும் ரெண்டே ரெண்டு ஆயுஷு முழுக்க நம்ம செய்யணும் அப்பப்போ அப்பப்போ குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது தவபா எல்லா கிட்ட செஞ்சிருக்கும் எவ்வளவு பாவம் பண்ணணும் அது பூரா சொல்லிருக்கோம் யாருக்கும் தெரியாது நாம சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம்னு அவங்கவுங்களுக்கு தெரியும் எவ்வளவு தப்பா சம்பாதிச்சோம் எவ்வளவு என்னென்ன பண்ணோம் யார் யார்ட்ட என்னென்ன நடந்தோம் யார் யாருக்கு நம்மளால தொந்தரவு எல்லா லிஸ்டும் தெரியும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது பூராத்தையும் அல்லாட்ட சொல்லி தகுப்பா செஞ்சோன்னு ஒன்று ரெண்டாவது இந்த உனக்கு சிவபில்கல்களை தெரிய வர்றது என்னன்னா எப்ப வேணாலும் அந்த வரிசையில் போய் மௌத்தாகத்தான் போறோம் இந்த உலகத்துல எந்த இடத்துலையும் யாரும் கையேந்தி நம்ம பேரை சொல்லி வந்து பாதிக்கப்பட்டவனா துவா செய்யக்கூடாது இவரு எனக்கு இப்படி பண்ணிட்டாரு எனக்கு இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு உலகத்துல நமக்கு எதிராய் எந்த கையும் அல்லாவை நோக்கி உயரக்கூடாது நான் என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் சரியா இருக்கணும்னு அர்த்தம் இந்த வரிசையில நிக்கிறவங்க மெயினாக இத மட்டும் முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தௌபாவை நோக்கி நகருதலும் நம்மை சுற்றி இருக்கிற எல்லோரிடத்திலும் நற்பெயரோடு நடப்பதும் ஏன்னா வரிசை எவ்வளவு வேகமா போகணும்னு தெரியாது எப்போ அது நாம முறை வந்து செல்லுவோம் என்று தெரியாது போது அதை தான் அல்லா அஃபனா யாக்கிலும் சிந்திக்க கூடாதான்னு கேட்கிறான் அல்லா ஜல்லஷானு தாலா வாழும் காலமெல்லாம் சுய நினைவோடும் சுயமாக எல்லாவற்றையும் செய்யும் உடல் நலத்தோடும் நல்ல அமல்களோடு கூடிய ஆயுளை நமக்கு தருவானாக அவன் யாரொம்பல் ஆதவே பழனி குரானுடைய